எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். A sweetness pervades the sugarcane juice. I am the essence of creation. எப்படி கரும்பு சாறில் இனிப்பு கலந்திருக்கிறதோ அதேபோல் நான் உலகத்தில் கலந்திருக்கிறேன். கரும்பு சாறையும் இனிப்பையும் பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. இரண்டும் ஒன்று தான். கரும்பு சாறுனா இனிப்பு, இனிப்பு என்றால் கரும்பு சாறு, இரண்டையும் வேறு வேறாக தனித்தனியாக பிரிக்க முடியாது. இரண்டும் ஒன்றே. அதேபோல் இந்த உலகமும் இறைவனும் ஒன்றே. இரண்டும் பிரிக்கப்பட முடியாமல் கலந்திருக்கின்றன. இறைவனையும் உலகத்தையும் பிரிக்க முடியாது. இரண்டு வேறு வேறு அல்ல. இரண்டு வேறு வேறாக இருந்தால் தான் பிரிக்க முடியும். எப்படி கரும்பிலிருந்து இனிப்பை பிரிக்க முடியாதோ, எப்படி கரும்பு சாற்றிலிருந்து இனிப்பை பிரிக்க முடியாதோ, அதேபோல் இந்த உலகத்திலிருந்து இறைவனையும் பிரிக்க முடியாது. இறைவனும் உலகமும் ஒன்றே. உலகமும் இறைவன், இறைவன் தான் உலகம், உலகம்தான் இறைவன், இறைவன் தான் உலகம். இதைத்தான் நாம் தமிழில் சுருக்கமாக எல்லாம் சிவமயம் என்று கூறுகிறோம். நமது மந்திரத்தில் அது ஒரு பகுதியாக இருக்கிறது. எப்படி கரும்பு சாற்றினில் உள்ள இனிப்பை நம்மால் பிரிக்க முடியாதோ, எப்படி அது இரண்டும் இரண்டர கலந்திருக்கின்றதோ, அதேபோல் இந்த உலகத்தினுடைய இறைவனும் கலந்திருக்கிறான் என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.